Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பானது, விசேஷமானது. இந்த அமாவாசைக்கு முன் வரக்கூடிய ஒரு 16 நாட்கள் Mahalaya Paksham அப்படின்னு சொல்றோம். இந்த மகாலயபட்ச காலத்துல ஒவ்வொரு நாளும் முன்னோர்களை நினைத்து நாம் தர்ப்பணம் கொடுப்பது, அன்னதானம் கொடுப்பது, இது போன்ற பல செயல்கள்ல ஈடுபட்டு இருப்போம். அந்த வகையில இந்த மகாலயபட்ச காலத்துல கடைசியாக வரக்கூடிய 3 நாட்கள் ரொம்பவே முக்கியமானது. இந்த நாள்ல நாம் கண்டிப்பாக ஒரு சில செயல்களை செய்ய வேண்டும். என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மகாலய பட்ச காலமானது நடந்துகிட்டு இருக்கு. மொத்தம் பௌர்ணமியிலிருந்து அடுத்த அமாவாசை வரை இருக்கக்கூடிய காலங்கள் மகாலயபட்ச காலங்கள். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகாலய அமாவாசையானது வரவிருக்கின்றது. இந்த 16வது நாள் அமாவாசையோடு சேர்ந்து இந்த முன்னோர் வழிபாடானது நிறைவடையும். இந்த மகாலயபட்சத்துல கடைசி 3 நாட்கள், அதாவது 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்கள் நாம் ஒரு சில வழிபாடுகளை கட்டாயமாக செய்ய வேண்டும். வீட்டில் ஒரு சில வழிபாடுகளையும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல ஒரு சில வழிபாடுகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை நாம் ஏன் செய்ய வேண்டும்? குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து சாபங்களும் நீங்கி 16 வகையான செல்வங்களும் கிடைக்க இந்த வழிபாட்டை இந்த 3 நாட்கள் நாம் செய்ய வேண்டும். தீராத துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், மீளா கடனிலிருந்து தப்பிக்க முடியாதவர்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கட்டாயமாக இதை செய்ய வேண்டும். இந்த சின்ன காரியத்தை நாம் இந்த 3 நாட்கள் செய்யும் பொழுது அது பெரிய அளவிலான பலனை நமக்கு கொடுக்கும். குடும்பத்திற்கு சந்தோஷமானதை நிலைத்திருக்கும், காரிய தடைகள் விலகும், சுப காரிய நிகழ்ச்சிகள் நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. குல தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். இந்த பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கும். இந்த 3 நாட்களும் நாம் நம்மை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்ள வேண்டும். அசைவம் சாப்பிடுவது, தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடுவது, சண்டையிடுவது, புகைப்பழக்கத்தில் இருப்பவர்கள் இந்த 3 நாட்கள் இந்த புகைப்பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். மது, மாது இது போன்றவற்றை நாம் இந்த நாட்கள்ல தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதங்களையும் வீண் விவாதங்களையும் இந்த நாட்கள்ல தவிர்த்துவிட்டு மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 3 நாட்களும் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு சாப்பிடுவதற்கு முன்பாக காலை ஒரு முறை காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். பிறகு மதியம் சமைத்த உணவிலிருந்து சுடு சாதம் எடுத்து அதுல கொஞ்சம் நெய் விட்டு உப்பு போட்டு முடிந்தால் கருப்பு எள் தூவிக்கொண்டு காகத்திற்கு வைக்க வேண்டும். காகத்திற்கு வைக்கும் போது முன்னோர்களையும் குல தெய்வத்தையும் மனமுருகி பிரார்த்தனை செய்து பிறகு இந்த செயலை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக வீட்டு பூஜை அறை தவிர வேறு எந்த இடத்துல வேண்டுமானாலும் ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு இந்த விளக்கானது என்னுடைய முன்னோர்களுக்காக, முன்னோர்களை நாங்கள் மறக்கவில்லை என்பதற்காக இந்த விளக்கை நான் ஏற்றுகின்றேன் என்று சொல்லி அந்த விளக்கை மாலை நேரத்துல ஏற்றி அந்த தீபச்சுடரில் மறைந்த உங்களுடைய முன்னோர்களை அழைத்து வீட்டிற்குள் அமர வைத்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இது நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. 3 நாட்களும் இந்த விளக்கை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம். காலை அல்லது மாலை நேரத்துல 1 மணி நேரம் குறைந்தது இந்த தீபமானது எரிய வேண்டும். அடுத்தபடியாக கோவில்ல செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்க சிவபெருமானை வழிபட வேண்டும்.
I
கோவிலில் அமர்ந்து முன்னோர்களையும் குல தெய்வத்தையும் நினைத்து தியானம் செய்ய வேண்டும். எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தோமோ, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள் என்று மனமுருகி செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேளுங்கள்.
I
முன்னோர்களோ அல்லது நாங்களோ எங்களுடைய முன்னோர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் தீமை செய்திருந்தால் அது அனைத்தையும் பொறுத்து கொண்டு எங்களை மன்னியுங்கள் என்று சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டுங்கள். பிரார்த்தனையெல்லாம் முடிந்த பிறகு 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவு செய்யுங்கள். சிவ ஆலயங்கள்ல சிறு சிறு தொண்டுகளை செய்வதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி சிவ ஆலயங்கள்ல நாம் மனமுவந்து ஒரு சில சின்ன சின்ன பணிகளை செய்யும் பொழுது அது பெருத்த பலனை நமக்கு கொடுக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் தொடர்ச்சியாக இந்த மகாலயபட்சத்துல வரக்கூடிய கடைசி 3 நாட்கள் நாம் செய்தோமே என்றால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை இறந்த நம் முன்னோர்கள் கட்டாயமாக இறைவனிடமிருந்து நமக்கு பெற்றுத் தருவார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.